யார் வந்திருக்கிறா? என்ன தலைவர் வந்திருக்கிறாராட்டு இருக்குது, பக்கத்தூர் பஞ்சாயத்துக்காரரும் வந்திருக்கிறாரு. என்ன இவங்க ரெண்டு பேரும் வந்து ராமண்ணா கூட என்னமா பேசிட்டு இருக்கிறாங்க? என்ன முகத்தை பார்த்து ஏதோ காதசாரமாக பேசிக்கிற மாதிரி இருக்குது. என்னன்னு ஒன்றும் தெரியலையே, போய் பார்க்கல எதுக்கோ. என்ன தலைவரே எங்கள் அண்ணன் கூட வந்திருக்கிறீங்க? என்ன நான் ஒரு ஃபோன் பண்ணியிருந்தேன் நானே வந்திருப்பேன்ல, ஏன் இவ்வளோ தொலைய வந்திருக்கிறீங்க? என்னண்ணா ஏதாவது பக்கத்தில் ஏதாவது வந்தீங்களா? இல்லடா ராமன், உன்னை பார்க்கறதுக்காக தான்டா வந்தேன். என்ன பார்க்கறதுக்காகவா? அப்போ வீட்டுக்கே வர வேண்டியதானண்ணா? இல்லடா, அது வந்து சரி தோட்டத்திலே வச்சு பார்த்து பேசிட்டு போலான்ட்டு தான்டா வந்தேன். சரி வாண்ணா வாங்க தலைவரே, வாங்க தலைவரே, கைத்து கட்டில் அங்கே போட்டுக்கிறேன், உட்காருங்க வாங்க. இளநி வெட்டி தர ஆளுக்கு ஒரு இளநி குடிங்க வாங்கண்ணா. இல்ல ராமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா. அட வாங்க தலைவர், ஒரு இளநி குடிக்கிறதுல என்ன இருப்போகுது தானே, வாங்கண்ணா உட்காருங்க வாங்க. இல்லை ராமு இருக்கட்டும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்குதாப்பா வந்தேன். என்னண்ணா சொல்லுங்க, எங்கிட்ட என்ன தயங்கி தயங்கி பேசிட்டு இருக்கிறீங்க? எதா இருந்தாலும் சொல்லுங்க. இல்லடா ராமு, எனக்கு கொஞ்சம் மேலே வருத்தமாக தாண்டா இருக்குது. சரி மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கிறதுக்கு நேரடியாக வந்து உங்ககிட்டயே பேசிட்டு போயிடலாம் தாண்டா வந்தேன். என்னண்ணா சொல்றீங்க? என் மேலே வருத்தமா? ஏன் நான் ஏதாவது தெரியாம ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா என்ன? எதா இருந்தாலும் சொல்லுண்ணா. அது இல்லை ராமு, உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. அட தலைவரே, என்ன தோட்டத்து பக்கமெல்லாம் வந்திருக்கிறீங்க? இவர் யாரு? பக்கத்தூர் பஞ்சாயத்துக்காரர் தானே? அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். என்னப்பா ஜெகா, நீ இந்த பக்கம் வந்திருக்கிற? அதை தோட்டத்துல தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் தலைவரே. சரி அதை நீங்கள் இந்த பக்கம் வந்தது பார்த்தேன்னா சரி அதை நானும் அப்படியே வந்தேன். ஓ அப்படியா ஜெகா, சரி சரி. அண்ணா சொல்லுங்க. இல்லை ராமு, அது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல, கொஞ்சம் தனியாக பேசலாமா? தனியாவா? இல்லைண்ணா பரவாயில்ல, அதனால என்ன, அதான் தலைவரை கூட்டிட்டு தான் வந்திருக்கிறீங்க. இவரும் நம்ம சகலப்பாடி தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லுங்க. ராமா அது வந்து எப்படி சொல்றதுன்னு புரியல. சரி இருந்தாலும் சொல்லிதான் ஆகணும். இப்போ என்னன்னா, நமக்கு கிழக்கால ஒரு தோட்டம் இருந்தது இல்லை ராமு? எந்த தோட்டத்தினா சொல்றீங்க? அதான் ராமு, கிழக்கால நாலு மைல் தாண்டி இருக்குது இல்ல, நம்ம தாத்தா கொடுத்த தோட்டம், என் அம்மாக்கும் உன்ற அம்மாக்கும் சேர்த்து கொடுத்தாங்களா, அந்த தோட்டத்தை பத்தி தான்டா பேசுறேன். ஆமாண்ணா ஆமா. அதுக்கு என்ன, நான் அந்த தோட்டத்தை குத்தகைக்கு தான் விட்டுக்கிறேன் அம்மாவுக்கு இந்த பங்கா. அதான் ராமு, இப்ப அந்த குத்தை கூட்டுற இடத்த நீ என்னடா வித்துட்டியா? இல்லைண்ணா, நான் எதுக்கு விற்க போறேன், நானெல்லாம் ஒன்றும் விற்கலையேண்ணா. என்னடா ராமு சொல்ற, நீ விற்கிறியா? இல்லைண்ணா, நான் எதுக்கு விற்க போறேன்? இப்போ எனக்கு என்ன கஷ்டம் இருக்குது விற்கிறதுக்கு? அது விற்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு பெருசா ஒன்றும் இல்லைண்ணா, நல்லா தான் இருக்கிறேன் நான். அது விற்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லையே. டேய் ராமு, ஒரு தப்பு நடந்திருக்குடா, உனக்கே தெரியலன்னு நினைக்கிறேன். என்னண்ணா சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏ அதான்டா, உன் அப்பா இருக்கிறாள்ல, என்ற சித்தப்ப. ஆமா நான் அவருக்கு என்ன? ஏ முதல்ல அந்த ஆள் எங்கடா? உன் அப்பா எங்கடா போனாரு? முதல்ல அவர் இருந்தா வர சொல்லு. அது ஏன்னா கேட்குறீங்க? அவர் இப்போ ஏதோ தங்கச்சி வீட்டில் தான் இருக்கிறாருன்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தா, தங்கச்சி பாட்டுக்கு தனியாக விட்டுட்டு மாப்பிள்ளையுமும் எங்கேயோ வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாராட்டுருக்குது.
அவரும் இல்லாம சரி பிள்ளை பாத்துக்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் போனாங்கண்ணா, ஐயனும் அம்மாளுமே. பார்த்தா அங்கே போய் பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே காணோண்ணா. அப்புறம் தங்கச்சி மட்டும் தனியாக இருந்தா நான் கூட்டிட்டு வந்துட்டேன். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எங்கே என்னன்னு அப்புறம் விசாரிச்சு ஃபோன் பண்ணி பார்த்தா எங்கே சுற்றி பார்க்கறதுக்கு வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்களாமாண்ணா. என்னமோ தாய்லாந்தா எயிலாந்தா எங்கே போயிருக்கிறாங்கண்ணா. அங்கேருந்து ஃபோன் பேசிட்டு இருக்கிறாங்க. என்னடா சொல்கிறேன், இந்த வயசுல போய் இப்படியெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு போயிருக்கிறாங்களா? அட ஆமாண்ணா, நான் என்னண்ணா பண்ணட்டும்? தங்கச்சி அங்கே தனியாக அம்போன்னு விட்டுட்டு இதுக்கு ரெண்டும் அப்படி போயிருக்குதுங்கண்ணா. என்ன பண்ண சொல்றீங்க? என்ற ஐயனும் தெரியல, என்ற சின்னம்மான்னு இருக்குதே அதுவும் அப்படிதாண்ணா. ரெண்டு பேரும் ஜாடிக்கு ஏற்ற மூடி மாதிரி ஊர் சுற்றிட்டே இருக்கிறதுக்கு தானே லாக்கி, வேற எதுக்கும் லாக்கி இல்லை. என்னை என்னென்ன பண்ண சொல்ற? இப்போ நான் அவங்களை எங்கே போய் நான் கூட்டிகிட்டு வர்றது? சரிடா ராமா, அப்போ இதுக்கு ஒரே வழி தான்டா இருக்குது. என்னண்ணா நீங்கள் வந்ததுலேருந்து என்னமோ சொல்றீங்க, எனக்கு எதுவுமே சரியா புரியல. அம்மா இப்போ அப்பாவை எதுக்கு வர சொல்றீங்க? அடியே அந்த ஆள் என்ன பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறாங்க தெரியுமாடா? நம்ம அம்மாவுக்கு வந்த ஏக்கராவை விற்கிறான்னு சொல்லி அந்த குத்தை குடுற ஆள்கிட்டயே வேலை பேசிட்டு போயிருக்கிறான்டா. அட்வான்ஸ் இருபது லட்ச ரூபா வாங்கிட்டு போயிருக்கிறாரு. அது அந்த ஆள் இப்போ குத்தைக்கு இருக்கிறவ எடுத்து இருக்கிறவன் என் வரப்போய் சேர்த்து கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கிறாருடா. வரப்பு மேலே நடக்காதீங்கன்னு காலையில் ஒரே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான்டா. சரி அதை என்ன ஏதுன்னு விசாரிச்சா இந்த மாதிரி சித்தப்பா அந்த ஆள்கிட்ட காசு இருபது லட்ச ரூபா வாங்கிட்டு தோட்டத்தை நீயே வச்சுக்கோன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிருக்கிறாருடா. அவன் என்னமோ எல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச மாதிரி அவன் நியாயம் பேசிட்டு வரப்பையும் சேர்த்து பிடிச்சிட்டு வரப்புல நடக்கிறதுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான்டா வேலி போட்டுட்டு. என்னண்ணா சொல்றீங்க? என்னால் நம்பவே முடியல. அம்மா ஊருக்கு எப்ப ஐயா வந்தாரு, எப்ப காசு வாங்கினாரு, எனக்கு எதுவுமே தெரியலையேண்ணா. என்னடா ராமு சொல்ற? உங்க அப்பா காசு வாங்கினது உனக்கு தெரியாதா? அந்த ஆள் பத்து நாளுக்கு முன்னாடி தாண்டா வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாரு. உங்ககிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையா? ஐயோ இல்லைண்ணா, எனக்கு எதுவுமே தெரியாது. அவர் இங்கிருந்து போய் மூணு நாலு மாசம் ஆச்சுன்னா வீட்டுக்கே வரவே இல்லை. நானும் தங்கச்சி வீட்டுல தான் இருக்கிறதா தான் நினைச்சிட்டு இருந்தேன். என்ன ராமு சொல்ற? பாரு இப்ப அந்த ஆள் இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறா, இப்ப என்ன பண்றது நீயே சொல்லு. நான் என்னன்னா சொல்றது, நான் அப்பவே சந்தேகப்பட்டேன். நான் இவருக்கு இந்த மாதிரி ஊர் சுத்துறதுக்குள்ள காசு எப்படி வந்தது, நம்ம கிட்ட ஒன்றும் கேட்கவே இல்லையான்னு எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்ததுண்ணா. நீங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் புரியுது. இந்த ஆள் இந்த காட்டை விற்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி காசை வாங்கிட்டு போயிருக்கிறதா அதை தான் வச்சு செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி ராமா, இப்போ இப்படி பண்ணிட்டு போயிட்டாரு, இப்போ இதுக்கு என்ன வழி? அண்ணா தோட்டத்தை விற்கிறதுக்கெல்லாம் என்னால் முடியாதுண்ணா. நானும் அம்மா நினைவாதான் அந்த தோட்டத்தை வச்சுட்டு இருக்கிறேன். சரிப்பா ராமா, அப்ப நீ விற்கலன்னா அப்புறம் உங்க அப்பா வாங்கின காசு திருப்பி கொடுத்துட்டு நீ மாத்தி எழுதி வாங்கிடு ராம, அதுதான் நல்லது. இல்லாட்டி அவன் ரொம்ப ஏதோ தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறாரு அவன். அதுவும் இல்லாம உங்க அப்பா தனியா போய் விற்கவும் முடியாது ராம. உங்க தங்கச்சி நீ கையெழுத்து போடாம அவரால் எதுவுமே பண்ண முடியாது. அதனாலதான் காசை மட்டும் வாங்கிட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். நீ பேசி பாரு வா, நீ கையெழுத்து போட்டாதான் இது செல்லும், இல்லாட்டி செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு வேணா வாங்கின பணத்தை வேணா திருப்பி கொடுத்துரு, தோட்டத்தை நீயே வச்சுக்கோ, வேற என்ன பண்றது? நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் தலைவரே. இப்போ இருபது லட்ச ரூபாய்க்கு நான் உடனடியாக என்ன பண்றதுன்னு தெரியலையே. எனக்கு ஒரு ஒரு வாரம் டைம் கொடுக்குறீங்களா?
டேய் ராம, உங்ககிட்ட பணம் இல்லைன்னா பரவாயில்லடா, நான் கொடுக்குறேன். நீ இப்போதைக்கு அந்த ஆளோட பிரச்சனையை முடிச்சிரு. அதுக்கப்புறம் உனக்கு எப்போ கிடைக்குதோ அப்போ கொடு, நான் வாங்கிக்கிறேன். சரியா? இதை தள்ளி போட வேண்டாம்டா ராம, அது சொல்லிட்டு போலான் தான் வந்தேன். நானே கோவமா தான் வந்தேன். என்னடா நம்ம தம்பி இப்படி பண்ணிட்டானே, நமக்கே தெரியாம ஏதோ வித்துட்டானோன்னு நினைச்சிட்டு வந்தேன். இந்த ஐயன் இப்படி பண்ணியிருக்கிறதுன்னு பார்த்தா உனக்கே தெரியலன்னு பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது ராம. நீ மேற்கொண்டு தள்ளி போட வேண்டாம், பணம் இல்லைன்னா நான் கொடுக்குறேன். நீ இதை பிரச்சனையை முடிச்சு விட்ரு, அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு பார்த்துக்கலாம். சரியா ராம? அப்படியாண்ணா? பணம் வாங்குறது பெருசு இல்லைண்ணா, பெரியம்மாக்கு ஏதாவது தெரிஞ்சா அவங்க வேற ஏதாவது சொல்ல போறாங்கண்ணா. ஒரு வாரத்தில் நானே எப்படியாவது ரெடி பண்ணிடுறேண்ணா. ஏ ராம, பணம் கொடுக்க சொன்னதே அம்மா தான்டா, பெரியம்மா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ முதல்ல வீட்டுக்கு வா, இப்போ வீட்டில் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். சரியா? எப்போ வர சொல்லு. சரி, நான் நாளைக்கு காலையில் வரட்டுமா? நாளைக்கு வந்து என்ன ஏதுன்னு பார்த்து பேசிக்கலாண்ணா. ஆ சரி ராமு. சரி, நீ வந்தாதான் அந்த ஆளுக்கு பணத்தை கொடுத்துட்டு அவன் மறுபடியும் குத்தைக்கு வச்சிருந்தானே வைக்கிட்டு, இல்லாட்டி வேற ஆளுக்கு மாற்றி விட்டுரு. இல்லாட்டி நீயே அதில் ஏதாவது பணையும் பண்ணு. வேற எல்லாம் ஒன்றும் பணம் பண்ண முடியாது ராமு. சரியா? சரிண்ணா, நான் நாளைக்கு காலையில் வரேன் நான் வீட்டுக்கு. பெரியமாட்ட சொல்லுங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த ஐயனால் எனக்கு பெரிய இதாக இருக்குதுண்ணா. இவர் பாட்டுக்கு இவர் சௌகரியத்துக்கு இது ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. சரி ராமா, அது சொல்றதுக்கு தான் வந்தேன். சரி, நாளைக்கு காலையில் நீ வீட்டுக்கு வா, நான் கிளம்பட்டுமா? ஆ சரிண்ணா. சரி, தங்கச்சியெல்லாம் கேட்டேன்னு சொல்லு. நான் அப்புறமா வீட்டுக்கு வந்து பார்க்குறேன். ஆ சரிண்ணா. சரி ராமா, அப்படியே நானும் போயிட்டு வரேன். ஆ சரிங்க தலைவரே. சரி ஜகா, வர ஜகா. ஆ சரிங்க தலைவரே.
டேய் ஆதி, என்னடா சொல்ற? நிஜமா தான் சொல்றியா?
டேய் சுரேஷ், அவன் சொல்றது நிஜமாதான்டா இருக்கும். நான் நம்புறேன்டா. யார் நம்பினாலும் நம்பாட்டி நான் நம்புறேன்டா ஆதி உனிய.
டேய் ஆமாண்டா, நிஜமா தான் சொல்ற. அந்த முயல் குட்டியை பிடிக்கிறதுக்கு தானே போனேன், அங்கதான்டா அதை பார்த்தேன். எனக்கு அங்க நடந்தது பார்த்ததுமே அப்படியே உறைஞ்சு போயிட்டேன்டா நானே. எனக்கே என்ன பேசுறது என்ன சொல்றதுன்னே ஒண்ணுமே தெரியல. அங்கிருந்து போனா போதுங்கிற மாதிரி ஆயிருச்சு. யார்கிட்ட என்ன சொல்றதுன்னே புரியாம, சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு நானே பயந்துட்டேன்டா ரொம்ப. யார்கிட்ட எதுவுமே பேசவே முடியல என்னால தெரியுமா. எங்க அம்மா காலையில கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் ஏதோ மந்திரிச்செல்லாம் விட்டாங்கடா. நானே சரி அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மெதுவாக பேசவே ஆரம்பிச்சேன் தெரியுமா. எனக்கு காலையில இருந்து உங்க வீட்டுக்கு கூட எல்லாம் போனேன். ஆனா எனக்கு பேச்சே வரவே இல்லைடா. என்ன சொல்றதுன்னே தெரியல, வாயே வரவே மாட்டேங்குது. எனக்கு அதே நினப்பிலேயே மண்டையில ஓடிட்டே இருந்ததுடா. உங்ககிட்ட ஓடி வந்து சொல்லலாம்னு தான் பார்த்தேன். எனக்கு என்னமோ வாயை கட்டி போட்ட மாதிரி இருந்தது. ஒரு வேளை அது என்னை பார்த்துருச்சா என்னமோங்கிற பயத்திலேயே நான் அங்கிருந்து ஓடி வந்துட்டேன். நீங்களும் அது என்ன ஏதுன்னு தெரியாம பின்னாடியே ஓடி வந்துட்டீங்க. நல்ல வேலைடா நீங்க அங்க நிக்கல, என் பின்னாடியே வந்தது நல்லதா போச்சுடா.
நல்ல வேளை ஆதி, உன்னை பாக்குறதுக்கு வந்தேன். இந்த சின்ன புள்ளக்கா மட்டும் வரலன்னா நான் இந்நேரம் காட்டுக்குள்ள தானே போயிருப்பேன். உனக்கு என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நான் திரும்ப அந்த பாலடைஞ்ச வீட்டுக்கு போலான்னு யோசனை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன்.
டேய் அப்படி இப்படி தனியா போய் மாட்டிக்காதடா, சரியா?
ஆ சரிடா ஆதி. சின்ன புள்ளக்கா நல்ல வேலைக்கா, நீங்க நல்ல நேரத்துல வந்தீங்க. நீங்க மட்டும் வரலன்னா நான் அந்த பா- பாலடைஞ்ச வீட்டுக்கே போயிருப்பேன்.
டேய் ஆதி,
என்ன சின்ன பிள்ளைக்கா சொல்லுங்க.
டே ஆதி, நீ சொல்றது முழுசா நெசந்தானே?
ஆமா சின்ன புள்ளாக்கா, நெசந்தா. இப்பதானே நம்புறேன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் திரும்பியும் சந்தேகமாவே கேட்குறீங்க. நான் அதை பார்க்குறப்போ முயலை பார்க்குறப்போ அந்த முயல் கருகிட்டு இருந்ததுக்கா. அந்த பொம்பளையோட ரெண்டு கால் அடுப்புக்குள்ள வச்சிருக்குது. அடுப்பு காலெல்லாம் தீ ஜக ஜக ஜகன்னு எரியுது, தீ பிடிச்சி. நான் கூட ஏதோ காப்பாத்திடலாமோ, ஏதோ லேடிஸ் ஏதாவது இருக்காங்களோ, யாரோ பொம்பளைக்கு தீ பிடிச்சிருச்சோன்னு நினைச்சு ஏமாந்துட்டக்கா. கடைசியில் அதை என்னமோ திரும்பின மாதிரி முகத்தை இந்த பக்கம் திரும்பிச்சு அப்படியே என்னமோ வெள்ளை வெள்ளையா முழு முழு முழுன்னு இருக்குதுக்கா. நானே பார்த்து பயந்துட்டேன், என்னடா இது ஏதோ பொம்பளை வினோதமா இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்பயே ஓடி வந்துட்டேன் தெரியுமா.
ஆமாண்டா, நீ சொல்றது நெசந்தான். நானும் இந்த மாதிரி பார்த்தேன்டா அன்னைக்கே.
என்ன சின்ன புள்ளாக்கா சொல்றீங்க? நீங்களும் பாத்தீங்களா?
ஆமாண்டா தம்பி, நானும் பார்த்தேன்.
என்னக்கா சமையலெல்லாம் தடபுடலாம் நடக்குதாட்டு இருக்குது. என்ன மலரக்கா இங்கே தான் இருக்கிறீங்களா? ஆ வானிலா வா வா, அழகி வா சாமி வா. ஆ வரேன்க்கா. என்னக்கா சமையல்? இதை கறி குழம்பு தான் வச்சுட்டு இருக்கிறேன் நிலா. மாமா ஏதோ கறி கடையில சொல்லிட்டு போனாராமா. அப்புறம் அந்த பையன் கொண்டு வந்து கறி கொடுத்துட்டு போனானா, சரி அதான் கொஞ்சம் ஆட்டுக்கறி குழம்பு வச்சுட்டு இதை ஏதோ சிக்கனும் என்னமோ அதை கொஞ்சம் வறுத்துட்டு இருக்கிறேன். ஓஹோ அப்படியா? அப்புறம் என்ன முருங்கைக்கீரையெல்லாம் என்னமோ எடுத்து வச்சிருக்கிறீங்க? ஆமா நிலா, அதான் அகிலா வந்திருக்கிறாளா, அவளுக்கு வந்து முருங்கைக்கீரை செஞ்சு கொடுக்கலாம்னு நினச்சி அப்படியே உருகி வச்சேன். சரி இந்த கறி குழம்பு வெந்ததை இறக்கிட்டு இந்த கீரையை மட்டும் தாளிச்சு விட்டா போதும். ஏக்கா மீனுக்கு வேற மசாலா போட்டு வச்சிருக்கிறீங்க, அதை வறுக்கலையா? ஆ நானே மறந்துட்டேன் பாரு. ஆமா மீன் கொஞ்சம் வந்ததா, அது கறி வாங்குறதுக்கு இவரு சொல்றதுக்கு முன்னாடியே மீன் வண்டி வந்துச்சு. சரி புள்ள வந்திருக்கிறாளேன்னு சொல்லிட்டு நான் முதல்ல மீன் வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தா ஒன்றரை மச்சான் கறி கடையில கறி சொல்லியிருக்கிறாங்கிறாரு. அப்புறம் என்ன பண்றது, சரின்னு அப்புறம் அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்ய வேண்டியதா போச்சு இன்னைக்கு. சரி சரி, அப்போ மதியான சாப்பாடால நாங்கள் இங்கே சாப்பிட்டுட்டு போறோம். நான் வேற சோறு ஆக்கல. ஆமா நீ என்னைக்கு தான் ஆக்கியிருக்கிற. அட ஏக்க எங்க மாமியார் வேற இல்லை ஆக்குறக்கு. நான் செஞ்சாலும் எங்க வீட்டுக்காரர் பிடிக்க மாட்டேங்குது. அதனால காலையில ஆளுக்கு ரெண்டு தோசை மட்டும் சுட்டு சாப்பிட்டுட்டோம். அவர் கேண்டீன்லேயே சாப்பிட்டுக்கிறேன்னு போயிட்டாரு. அப்புறம் நான் ஒருத்திக்காக என்ன தாக்குறது, நைட் ஏதாவது கடையில் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போனாரு. அதனால தான் சொன்னேன் சரி இங்கே எங்கேயா சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சேன். நான் ஒருத்திக்காக போய் நீ செஞ்சுட்டு முடியுமா? சரி சரி விடு, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். அதை இங்கே நிறைய தான் எல்லாம் ஆக்கி வச்சிருக்கிறேன். எல்லாரும் இருந்து இங்கேயே சாப்பிடுவீங்களாமா? அதான் கறி குழம்பு சிக்கன் குழம்பு எல்லாம் இருக்குதுல்ல, எல்லாம் சாப்பிடுவீங்களாமா? விடுங்க. அழகி உட்காரு சாமி. ஆ உட்கார்றக்கா. எங்கக்கா உங்க குழந்தைய வந்திருக்கிறது சொன்னீங்க, எங்க ஆளை காணோம், என்ன பண்றா? அவளை பார்த்து ரொம்ப நாளாச்சு, கூப்பிடுங்க. ஆ இதை புள்ளைக்க கூட தான் பேசிட்டு இருந்தா. அகிலா, அகிலா கண்ணு. ஆ வரேன் நீமா. அண்ணிமா கூப்பிட்டீங்களா? ஆமா கண்ணு, இதை பாரு உன்னை வாக்கறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க. இது வார் மலர் வந்திருக்கிறா, நிலா வந்திருக்கிறா. இங்க வாரு, அப்புறம் ஊருக்கு நம்ம ஊருக்கு புதுசா இந்த புள்ள வந்திருக்குது. ஏதோ நிலாவோட சிநேகிதின்னு சொன்னா, பேர் அழகியாமா. ஏன் அழகி எப்படிடி இருக்கிற? உன்னை இங்க பாப்பா நான் எதிரே பார்க்கலடி. ஏ சூப்பர்டி சூப்பர்டி, இங்க தான் இருக்கிறியா நீ? ஆமா அகிலா, இந்த ஊருக்கு வந்து இப்போ நான் ஒரு மாசம் தாண்டி ஆச்சு. அம்மா நீ எப்படி இருக்கிற? உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஏ நல்லா இருக்கிற அழகி நானு. இது எங்க அண்ணா அண்ணி தான், உனக்கு தெரியாதா? அகிலா குட்டி, அழகி உனக்கு தெரியுமா? ஆ தெரியும் கண்ணிமா, நானும் அழகியும் ஒரே காலேஜில் தான் படித்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸு. என்ன அகிலா, அப்ப அழகி உனக்கு முன்னாடியே தெரியுமா? ஆ தெரியுக்கா.
என்ன அகிலா, உன்ற ஃப்ரெண்டு காலேஜ் ஃப்ரெண்டை பார்த்தது என்னையெல்லாம் மறந்துட்டியா? அழகி உன்கிட்ட நிறைய பேசணும், நம்ம ரெண்டு பேரும் ரூம்ல உட்காந்து பேசலாவா? அண்ணிமா அழகிய கூட்டிட்டு போகட்டுமா? ஆ கூட்டிட்டு போ கண்ணே, கூட்டிட்டு போ. அழகி போ சாமி, உள்ள போய் பேசுங்க போங்க. ஆ சரிக்கா. என்ன நிலா, இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருப்பாங்க நானே நினைச்சே பார்க்கல, உனக்கு தெரியுமா? இல்லக்கா எனக்கு ஒன்றும் தெரியாதுக்கா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுன்னு. நான் ஏதோ ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிறப்போ, நான் ஏதோ பத்தாவது என்னமோ படிச்சுட்டு இருந்தப்போ இந்த அழகி ஏழாவது எட்டாவது படிச்சுட்டு இருந்தாளா, அப்போதான் ரெண்டு மூணு வருஷம் பழக்கம். நல்ல பிள்ளை தான், நல்லா ஸ்கூல்ல எல்லாம் நல்லா பேசிக்குவோம் விளையாடிக்குவோம். நானும் சின்ன பிள்ளை அழகியெல்லாம். அப்புறம் பார்த்தா அவரை நாங்கள் அந்த ஸ்கூல் விட்டு நின்னதுக்கப்புறம் அப்புறம் தெரியல, இவளை பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ தானே பார்த்துருக்குறேன். இவங்க ரெண்டு பேரும் காலேஜில் படிச்சிருக்காங்களாம்மா. சரி சரி நீலா, பரவாயில்ல. ஏதோ அகிலாக்கா கூட படிச்ச பிள்ளையே இங்கே நம்ம ஊர்ல இருக்கிறா, ஏதோ அவளுக்கு கொஞ்சம் கூட மாட பேசுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க போ. ஆமாக்கா, எங்ககிட்டயே கொஞ்சம் ஏதோ பேசுறதுக்கு தயங்குவா சில விஷயமெல்லாம். நான் அகிலா கிட்ட நல்லா பேசிக்குவான்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் ஒரே வயசாட்ட தான் இருக்கிறாங்க, ஏதோ அவங்க பேசிக்குவாங்களாட்டு இருக்குது எல்லாம். ஆமாக்கா, அழகிமுங்க யாரும் இல்லைன்னு சொல்லி அந்த புள்ளை ஏதோ ஒரு மாதிரியாவே இருந்தது. அகிலா பார்த்தது அந்த புள்ளைக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாட்டு இருக்குது. ஆமா மலர, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். சரி, இந்த குழம்பு ஏதோ ஆயிருச்சாட்டு இருக்குது. சரி, இந்த கீரையாச்சும் தாளிச்சு விட்டுறலாம். அந்த வடை சட்டி நான் எடுத்துட்டு வர சொன்னேன், இந்த பிள்ளைங்க எடுத்துட்டே வரல பாரு. சோனி, ஏ சோனி, என்னம்மா கூப்பிட்டீங்களா? ஆமாம்மா, என் சோனி தான் கூப்பிட்டா எங்க வா? அவளும் பூமாரி ஏதோ எழுதிட்டு இருக்கிறாங்கம்மா, என்னம்மா? ஓஹோ அப்படியா, சரி சரி. இந்த இந்த கீரை தாளிச்சு விடோன்னு இன்னொரு வடை சட்டி இருந்து எடுத்துட்டு வா சாமி. ஆ சரிம்மா, எடுத்துட்டு வரேன். ஏன் சீதாக்கா, அப்புறம் மாமியார் மாமனார் எங்க? அகிலா வந்துட்டு அவங்க ரெண்டு பேர் வரலையா? இப்பதான் மலர் கேட்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். மலரே நீயே சொல்லிரு மலரு. ஏக்கா இன்னொரு வாட்டி சொல்லுங்க நீங்களே. அட யாரோ ஒருத்தர் சொல்லுங்க. அது ஏன் நிலா கேட்கறேன், இந்த அக்காவோட மாமனாரும் மாமியாரும் எங்கே சுத்தி பார்க்கறதுக்கு வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்களா மாதிரி ஏரோப்ளைன்ல? என்னக்கா சொல்றீங்க, உண்மையாக சொல்றீங்களா? ஏரோப்ளைன்லயே போயிருக்கிறாங்க சுத்தி பார்க்கறதுக்கு, அதுவும் வெளிநாட்டுக்கா? அடி ஆமா, இப்பதான் அந்த அக்கா சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன சீதாக்கா சொல்றீங்க, நெசந்தானா? சும்மா சும்மா விளையாட்டு காட்டுறீங்களா எங்க கிட்ட வெறுப்பேத்திருக்கு? அடி நான் எதுக்கு உங்ககிட்ட விளையாட போறேன், இதுல என்னமோ நான் விளையாடுற மாதிரி? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, மாமா தான் சொன்னாரு அவங்க அந்த மாதிரி தான் போயிருக்கிறாங்களாமா. அட பாருக்கா, இந்த கிழவனும் கிழவியும் எப்படி எல்லாம் ஊர் சுத்த போறாங்கன்ட்டு. ஐயோ என்ற புருஷனும் இருக்கிறானே, இங்க இருக்கிற ஒரு மெட்ராஸு கூட என்னை கூட்டிட்டு போக மாட்டேங்கிறா சுத்தி பார்க்கறதுக்கு. நானே அப்ப இருந்து கேட்டுட்டு இருக்கிறேன், அவன் இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்ட்டு அஞ்சாறு வருஷமா இழுத்தடிச்சிட்டு கிடக்குறாரு. பரவாயில்ல, இந்த கிழவனு கிளவி கொடுத்து வச்சவங்க தான் அப்போ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் Aruvi Cartoon Tamil subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.